رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key2 jannah. M Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? சஜ்தாவிற்கு செல்லும் போது முதலில் எந்த உறுப்பை தரையில் வைக்க வேண்டும்? இதுக்கான ஆன்சர் இரு உள்ளங்கைகளை. இன்னைக்கு இந்த வீடியோவில் குர்ஆனில் இருக்கிற ஒரு 2 வசனங்கள், அதை ஓதுவதால் நமக்கு கிடைக்கும் பலன், இதை பற்றி தான் சொல்ல போகிறேன். தொடர்ந்து கஷ்டம், நோய், வறுமை, கடன் என சோதனைகள் தொடர்ச்சியாக வந்து மன நிம்மதி இல்லாத ஒரு சூழலில் உள்ளவராக இருந்தால் இந்த 2 வசனங்கள் போதும், அவருடைய பிரச்சனைகள் இன்ஷா அல்லாஹ் தீர்ந்துவிடும். தொடர்ந்து 3 நாட்கள் ஓதி பாருங்க, அதற்குள் மாற்றம் தெரியும். இதை தினமும் வழக்கமாக ஓதி வந்தால் எல்லா முசீபத்துகளிலிருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை எப்போதும் காப்பாற்றுவான். இவை ஓதப்படும் வீட்டில் முசீபத் இருக்காது. சூரா பக்ரா, இந்த சூரா முழுக்க சிறப்பான சூரா தான். ஆல்ரெடி இதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன், ஒரு முறை பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சூரா பக்ராவை தினமும் ஓத முடியாதவர்கள் அதில் உள்ள கடைசி 2 வசனங்களையாவது தினமும் ஓத முயற்சி செய்யுங்க. யார் இரவில் தொடர்ந்து 3 நாட்கள் பக்ரா சூராவின் கடைசி 2 ஆயத்துகளை ஓதி வருகிறாரோ அவரது வீட்டை விட்டு ஷைத்தான் ஓடிவிடுவான். ஷைத்தான் இல்லாத வீடு எப்படி இருக்கும்? எந்த முசீபத்தும் அந்த வீட்டில் இருக்காது. நாம் செய்யும் தவறுகளுக்கு முழு காரணம் ஷைத்தான் தான். அந்த ஷைத்தானே நம் வீட்டை விட்டு ஓடுகின்றது என்றால் உண்மையில் இந்த வசனங்கள் பலமான வசனங்கள். மேலும் இந்த 2 வசனங்களை ஒருவர் இரவில் ஓதினால் அதுவே அவருக்கு போதும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அர்ஷின் கீழிலிருந்து கொடுக்கப்பட்ட வசனங்கள் இவை. அதனால் இதற்கு என ஒரு பரக்கத்துண்டு. இதை தொடர்ந்து நாம் ஓதி வரும்போது நிச்சயம் நம் வாழ்க்கையை மாற்றும். அந்த 2 வசனங்களை இப்போ நான் ஓதி காமிக்கிறேன். ஓதி மனப்பாடம் செஞ்சு வச்சு டெய்லியும் ஓதிட்டு வாங்க. இப்போ ஓத ஆரம்பிக்கலாம். آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير.
لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تواخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. இவ்வளவு சிறப்பான ஆயத்தோட மீனிங்கையும் அவசியம் படித்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சோதனையிலிருந்து வெளியே வர அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பல வழிகளை காட்டியுள்ளான். அதில் ஒன்று இந்த வசனங்கள். இருளிலிருந்து நம் வாழ்க்கையை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் வசனங்கள். இதை தினமும் ஓதியவருக்கு தெரியும் இது எவ்வளவு சிறப்பான வசனங்கள் சொல்லி. ஓதாதவர்கள் இனி வரும் நாட்களில் இரவில் ஓதி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு விடியலை நல்ல நேரத்தை ஏற்படுத்தும். இஷா தொழுகைக்கு பிறகிலிருந்து நைட்டு தூங்கும் முன் வரை உங்களுக்கு எப்போ ஃப்ரீயோ அப்போ ஓதிக்கங்க. ஒரு முறை ஓதினால் போதும், நம்ப முடியாத மாற்றத்தை அதிசயத்தை ஏற்படுத்தும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நீங்கள் மூவர் இருக்கும்போது மூன்றாம் அவரை விட்டுவிட்டு இருவர் மட்டும் என்ன செய்ய வேண்டாம்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.